mediyaan குடும்பத்தினருக்கு வணக்கம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் யூடியூபர்ஸ் அப்படின்னாலே ஏதோ ஒரு கட்சி சார்ந்தோ ஏதோ ஒரு சித்தாந்தம் சார்ந்தோ அப்படி தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். உண்மையை உண்மையாக சொல்லக்கூடிய யூடியூபர்ஸ்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த விதத்தில் நிறைய உண்மைகளை இப்போ வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பாலிடாக்ஸ்லேருந்து நம்ம கூட விக்னேஷ் இருக்கார். வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம். ஆஸ் எ யூடியூபராக என்னால் என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து சொசைட்டிக்காக வர்றது அப்படின்னாலே எல்லோரும் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் பிரம்மச்சாரியாக வர்றது மட்டுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப முக்கியம். பட் ஆனால் அது மட்டுமே சமுதாயத்துக்கான வாழ்க்கை கிடையாது. எல்லாருமே எந்தெந்த ஃபீல்டில் இருக்கோமோ அந்தந்த ஃபீல்டில் இருந்து நம்ம இந்த சொசைட்டிக்கு ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன பங்களிப்பாவது கொடுக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்கான கடமை. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் நான் சொசைட்டிக்கு என்ன என்னுடைய கடமையை செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எதனால் யூடியூப் வரணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது?
ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு காலத்தில் உலகத்தை மாற்றணும் அப்படின்னா புக் எழுதி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து உலகத்தை மாற்றிடலாம், பேனாமுனை வந்து உலகத்தை மாற்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்போ வந்து சோஷியல் மீடியா தான் உலகத்தை மாற்றிட்டு இருக்கு. யாரும் புக்கே படிக்கிறது இல்லை. லைப்ரரிலாம் வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறது, ஒட்டடை பிடிச்சி கிடக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி லைப்ரரிஸ்லாம் ஆகிடுச்சு. ஆனால் சோஷியல் மீடியா ரொம்ப அக்ரஸிவாக ஓடிக்கிட்டு இருக்குது. சொசை என்ன சொல்கிறது, இந்த சொசைட்டி குறிப்பாக யங்ஸ்டர்ஸ்னுடைய மைண்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டியரிங் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை வந்து நல்ல கருத்துள்ள நபர்கள் அதை நம்ம கையில் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாடு வந்து ஒரு தவறான பாதைக்கு போயிடும் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை.
அந்த Politalks உருவானப்போ நிறைய ஸ்கிரிப்டட் வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க.
ம்
ஆனால் சமீப காலத்தில் அதுக்கப்புறம் அதை அப்படியே ட்ரோல் வீடியோவாக இப்போ மாற்றிருக்கீங்க.
ம்
எதனால் முதல்ல ஸ்கிரிப்டட்லேருந்து ட்ரோலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்தது?
ஏன் அப்படின்னா லுக், சொசைட்டியில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி ஓடிட்டுருக்காங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது ஆஸ் எ யூடியூபராக நம்மளே எதை அட்ரஸ் பண்ண போகிறோம், சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி அட்ரஸ் பண்ண போகிறோம்.
ம்
அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, ஒரு காமன் மேன் ஆல்ரெடி கம்பெனியில் ஆயிரத்தெட்டு ப்ரெஷரில் இருப்பான், வீட்டில் ப்ரெஷரில் இருப்பான். இந்த இந்த டென்ஷனுக்கு நடுவில் சொசைட்டியில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு கொண்டு போய் அதையும் கொண்டு போய் அவன் மண்டையில் திணிச்சோம்னா அவன் அவன் மனசுக்குள்ளே அதிகமாக அது பதியாது. அட் the same time அவன் ரொம்ப ப்ரெஷராக இருந்தால் அவன் அதை பார்க்கவும் மாட்டான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவனை பார்க்க வைக்கிற மாதிரி அட் the same time அவன் ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி கொடுக்கணும். Which means ஒரு குழந்தை மருந்து சாப்பிடாது, பட் அப்போ நான் என்ன பண்ணுவாங்க, செர்லாக்கில் கலந்து ஊட்டிடுவாங்க, இல்லைனா தேனில் கலந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சொசைட்டிக்கு சில விஷயங்களை நம்ம ஃபீட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க ட்ரோலுங்கிறது வந்து கண்டென்ட் இல்லாதவங்க பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா கண்டென்ட் இல்லாதவங்க யார் வேணாலும் இப்போ வந்து ஒரு மீமோ போட்டு அதை வந்து கண்டென்ட்டை இதாகிறாங்க. அந்த மாதிரி பேசும்போது இதை எடுக்கும்போது உங்களுக்கு அந்த இது வரலையா?
இல்லை, அஃப்கோர்ஸ் ஒரு சில ட்ரோல் சேனல்ஸ் வந்து அப்படி தான் போயிட்டுருக்காங்க. ட்ரோல் அப்படின்னாலே ஒருத்தர் பாடி ஷேமிங் பண்ணுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது, இதுதான் ட்ரோல் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கும்போது நம்ம என்ன யோசிச்சோன்னா, நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டியதில்லை, ஒரு ஜென்யூனான ரூட்லேயே போகலாம். பட் ட்ரோலை தாண்டி அதில் சில இன்புட்ஸ் நம்ம கொடுக்க முடியும், சில ஸ்டஃப்பை நம்ம நகைச்சுவையான ஒரு ரூட்டில் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதில் தான் கொண்டு போனோம். நீங்கள் பாலிடாக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், யாரையும் பாடி ஷேமிங் பண்ணியிருக்க மாட்டோம், பர்சனல் அட்டாக் பண்ண மாட்டோம், மற்ற ட்ரோல் சேனல்ஸ் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வள வள வளன்னு பேசவும் மாட்டோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்க சொன்ன கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வைப்போம், அதுக்கான காமெடிஸ் வைப்போமே தவிர அந்த காமெடிஸ் கூட அவங்கள பர்சனலாக அட்டாக் பண்ணாத அளவுக்கு யோசித்து யோசிச்சு தான் நம்ம வைப்போம். அதனால தான் ஆக்சுவலாக வீடியோவே பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வரும். அந்த அளவுக்கு நம்ம யோசிச்சு தான் வைப்போம்.
இல்லை, ஏன்னா இந்த மாதிரி வைக்கும்போது அதுக்கு ரியாக்ஷனும் நிறையா வரும், த்ரெட் வரும், மிரட்டல், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரும்போது இதுக்கு முன்னாடி பண்ணதில் உங்களுக்கு இது மாதிரி மிரட்டல் ஏதாவது வந்திருக்கா?
மிரட்டல்கள்னால் ஆடியோ மிரட்டல்கள் வர்றது, மெயில் வர்றது, நம்ம ஃபேஸ்புக்கில் நமக்கு மெசேஜ் அனுப்புறது, யூடியூப்லேருந்து நமக்கு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்து இருக்கும். இது வரைக்கும் நேரடியாக த்ரெட்டனிங் எதுவும் வந்தது கிடையாது. பட் ஆனால் பொதுவெளியில் பார்க்கும்போது நம்ம வீடியோஸ் பிடிக்காதவங்க, நம்மளுடைய கருத்துக்கள் பிடிக்காத எதிர்கருத்து உள்ளவங்க வந்து ஒரு சிலர் பார்ப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு சம்பவம் ஒரு தடவை திருமங்கலம் மெட்ரோவில் நடந்தது.
ஓகே.
ஆமாம், அங்கே நான் எதேச்சியாக நான் மெட்ரோ ஏறதுக்காக நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் வந்துட்டு, நீங்கள் அவர் தானே அப்படின்னாங்க. எவர் தானே? Politalks அந்த யூடியூபர் தானே அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னேன். ஓகே அப்படின்ட்டு போயிட்டார். எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சது, மாப்பிள்ளை ஏதோ பிடிக்காதவன் போலடா அப்படின்ற மாதிரி எனக்கு அப்புறம் தான் ஃபீல் ஆச்சு. ஆமாம், ஸோ அந்த மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி மிரட்டல்கள் அந்தளவுக்கு இருந்தது.
எதிர்ப்பு இருக்குன்னா ஆதரவும் கூட இருக்கும். நீங்கள் சமுதாயத்தில் இப்போ சொசைட்டியில் போகும்போது யாராச்சும் பார்த்துருக்காங்களா, ஏதாவது கேட்டிருக்காங்களா, என்ன ஏதாவது எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு அதிகமாக?
கண்டிப்பாக ஆக்சுவலாக Politalks வந்து இத்தனை நாள் கடந்து நாங்கள் இன்னமும் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஃபியூலே வந்து அதுதான். எங்கே போனாலுமே வயசு வித்தியாசம் இல்லாமல் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வந்து உங்கள் வீடியோஸ் நல்லாயிருக்கு, நாங்கள் பார்க்குறோம் ரெகுலராக, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு பாருங்கள், யூடியூப்லேருந்து வர ரெவன்யூ அதெல்லாம் தாண்டி நம் நமக்கு ஃபியூல் எதுனா நாலு பேர் பாராட்டுறது, நாலு பாசிட்டிவான நாலு வார்த்தையை காதில் கேட்கும்போது ஓகே இந்த சொசைட்டி நம்மளை நம்புது, உங்களையே நம்பி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நம்ம மனசாட்சி நம்மளை கேள்வி கேட்கும். ஸோ அந்த கேள்வி தான் நமக்கு ஃபியூலாக மாறி அட்லாஸ்ட் நம்மளை ஓட வைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் Politalks வந்து இன்னமும் ரன் ஆகிட்டு இருக்கு.
இப்போது பாராட்டெல்லாம் தாண்டி உங்கள் சேனல்ல இருந்து ஒரு ஆளை காணும் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக பார்க்க முடியுது. என்ன ஆனார் சுகா?
சுகவனேஷ் ஓகே. நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, Politalks வந்து அதிமுக திமுக
உடை உடை இல்லை உடைகிறதா Politalks?
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது இது வரைக்கும் நடந்ததில்லை, இனிமேல் நடக்கவும் போகிறதில்ல. எனக்கும் சுகாவுக்குமான பாண்டிங் வந்து ஒரு நார்மல் ஃப்ரெண்டு அப்படின்றத தாண்டி அவன் வந்து என் குடும்பத்தில் ஒருத்தன்ற அளவுக்கு ஆகிட்டான். நான்லாம் என் வீட்டுக்கு போனால் கூட எங்கள் அம்மா வந்து எனக்கு நான் போனால் கூட என்ன சமைக்கட்டும்னு கேட்க மாட்டாங்க. சுகா வரான் அப்படின்னு தெரிஞ்சால் கேட்கவே மாட்டாங்க. கேட்காமலே அவனுக்கு என்ன வேணுமோ செஞ்சு வச்சுருவாங்க. ஸோ அதனால் அவன் வந்து not only partner, அதை தாண்டி அவன் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பர். ஸோ அதனால் இந்த எங்களுக்குள்ளே இந்த பிரிவினை அப்படின்றது வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு தப்பான ஒரு விஷயம் இது வரைக்கும் நடந்ததில்லை, நடக்கவும் போகிறதில்ல. அதை தாண்டி இப்போ ஏன் சுகா வரதில்லை அப்படின்னா, சுகாவுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவான ஜேர்னலில் அவர் செட் ஆகிட்டார்.
ஓகே.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சுகா தான் நிறைய பேசுவார். நான் வந்து பிஹைண்ட் ஸ்க்ரீன் தான் இருப்பேன்.
ஆமாம்.
ஏன்னா அவர் வந்து இன்ஃபர்மேட்டிவாகவே பேசுவார். இப்போ ஜிஎஸ்டினா ஜிஎஸ்டியில் சாதக பாதகங்கள் என்ன அப்படின்றது பேசுவார். ராமாயணம்னா ரா ராமர் வந்து தமிழரா, ராவணன் தமிழரா, இந்த மாதிரி விஷயங்களில் இன்ஃபர்மேட்டிவாக பேசி பழக்கம். அப்போது அதில் வந்து ஒரு ஃபன்னியான ஃபேஸை வந்து அவருக்கு கொண்டு வரதை விட அவர் அதில் செ செட் ஆகிட்டார். ஸோ மறுபடியும் நம்ம எப்போ இன்ஃபர்மேட்டிவ் ஜேர்னலுக்குள்ளே போகிறோமோ அப்போ அவரை திரும்ப உள்ளே கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இப்போ ஃபன்னியான ஜேர்னலுக்குள்ளே நான் இருக்கிறேன். At the same time Suga வந்து அவருக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வந்து ஹாலிவுட்டு, ஸ்போர்ட்ஸு இதில் தான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். ஸோ அதனால் இப்போ தனியாக பிடி கிரிக்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் பர்சனலாக ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனல் பில்ட் பண்ணிகிட்டு இருக்கார்.
ஓகே.
ஸோ அவருடைய மொத்த ஹியூமன் எஃபர்ட்டும் அங்கே போட வேண்டியது இருக்கிறதால அவர் கொஞ்சம் இந்த பக்கம் அவரால் இப்போது டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
அப்போ நீங்கள் அதிமுக மாதிரி உடையலை, ஒரு அணியில தான் இருக்கீங்க.
ஒரு அணியில் தான் இருக்கும். ஆமாம், தர்ம யுத்தம்லாம் எதுவும் நடக்கலை.
ஓகே. இந்த தர்மத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை வராது அப்படின்னு நம்பலாம்.
ஆமாம், வரல, வராது.
இந்த யூடியூப் எடுக்கும்போது உங்கள் கூட இந்த சேனல் கூடவே இன்னொரு விஷயம் அதிகமாக வருது. அதிகமான முறை உங்கள் சேனல் தான் எனக்கு தெரிஞ்சு ஹேக் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் தமிழில்.
ஆ இருக்கலாம். மூணுலேருந்து மூணு தடவைக்கு மேலே, மூணு நாலு தடவைக்கு மேலே ஹேக் ஆயிருக்கு.
எ எப்படி அது ஆணுச்சு, அதுலேருந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணி திரும்ப சேனல் வந்தது?
முதல் தடவை என்ன ஆச்சுன்னா, தமிழா தமிழா நிகழ்ச்சி கருப்பழனியப்பன் தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். Politalks உருவாகிறதுக்கான ஒரு பெரிய ஸ்பார்க்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இவங்க ரொம்ப ஒரு மாதிரி டாக்ஸிக்கான கண்டென்ட்டு, பட் ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸை இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க மைண்டில் இந்த ஸ்டஃப்பை ஏற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இவங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது அதை நம்ம எந்த ஃபீல்டில் எந்த இடத்துல கொண்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்னும் போது அப்போ எனக்கு இந்த மாதிரி மற்ற சேனலில் போய் இன்டர்வியூ கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்கோப்போ அல்லது வேறு எங்கேயோ பேசுறதுக்கான ஒரு ஸ்கோப் வந்து எனக்கு அப்போது கிடையாது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, பர்சனலாக நம்மளே ஒரு சேனல் ஆரம்பித்து பேசிட்டா என்ன அப்படின்னு சொல்லி தமிழா தமிழாவை எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
தமிழா தமிழா.
ஸோ நம்ம போட்ட ஃபஸ்ட்டு வீடியோ பாலிடாக்ஸில் தமிழா தமிழா எக்ஸ்போஸ் பண்ணதான் மொதல் வீடியோவே ஒன் மில்லியனை தாண்டி போச்சு.
ஓ
ஸோ அதில் கிடச்ச அந்த ஃபியூல்லையே நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து ஓட ஆரம்பித்தோம். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழா தமிழாவை நம்ம எடுத்ததை தாண்டி இது வந்து காமன் கிரியேட்டர்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மற்ற கிரியேட்டர்ஸும் இதை கையில் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய மொமெண்ட் மாதிரி கிரியேட் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் மட்டுமே கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து நம்ம இது வரைக்கும் ஒரு அஞ்சு பார்ட் வரைக்கும் தமிழா தமிழாவை ட்ரோல் பண்ணி போட்டிருப்போம். அது மொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட எயிட் மில்லியனுக்கு மேலே ரீச் போயிருந்தது. So end of the day என்னாச்சுன்னா, கருப்பழனியப்பன் அந்த ப்ரோக்ராம்லேருந்து வெளியே அனுப்புனாங்க. அந்த ப்ரோக்ராமை ரீஷெடியூல் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் புதுசாக ஆவுடையப்பனை அதில் போட்டாங்க. போட்டதுக்கப்புறமா நமக்கு ஒரு மெயில் அனுப்புனாங்க, இந்த மாதிரி உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் டிலீட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ எனக்கு அப்போ என் பர்சனலாக என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, இவங்க கருப்பழனியப்பனை வெளியே அனுப்பிட்டாங்க.
ம்.
பட் ஆனால் கருப்பழனியப்பனை வச்சு எடுத்த அந்த ப்ரோக்ராம்ஸினுடைய எபிசோடோடைய ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் அதுலேயும் குறிப்பாக ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஷார்ட்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, எதெல்லாம் கான்ட்ரவர்ஷியாக இருக்குதோ அதெல்லாத்தையும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அதை அவங்க ஸ்டாப் பண்ணுற வரைக்கும் நம்ம இதுலேருந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்றதில் நான் உறுதியாக இருந்துட்டேன். ஸோ அவங்க வந்து ஒன் வீக் வரைக்கும் டைம் கொடுத்தாங்க, முடியல, அதுக்கு நம்ம முடியவே முடியாதுன்னு நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கவே பெங்களூர்லேருந்து ஆப்ளெக்ஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி, அவங்க மூலமாக நம்ம சேனலை வந்து ஸ்ட்ரைக் அடித்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாள் போராட்டம்.
ம்.
அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் சேனல் வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தோம்.
இது மாதிரி பல முறை உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போதெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறேன் ஆக்சுவலாக நிறைய இன்டர்வியூவில் நான் ஆல்ரெடி இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இங்கேயும் வேணால் அதை ரிப்பீட் பண்ணுறேன். என்னென்னா மேபி கேட்க கொஞ்சம் பூமரிஷாக இருக்கலாம், என்னடா பார்க்க வயசு பையன் மாதிரி இருக்கான் இவன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான்னு பூமரிஷாக இருக்கலாம். பட் ஆனால் நான் என் லைஃப்பில் நான் கடைபிடிக்கிறது அதுதான். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எப்போ ஸ்ட்ரைக் அடித்தாலும் சரி, நான் முதல்ல நான் வந்து என்னோடய சமநிலை பாதிச்சுக்காத அளவுக்கு நான் ரிலாக்ஸ்டாக இருப்பேன். அட் the same time முதல்ல நான் போகிற இடம் சாமியை நோக்கி தான் ஓடுவேன். ஒன்றா கோயிலுக்கு போவேன், இல்லை என் வீட்லேயும் ரெகுலராக நான் பூஜை பண்ணுறதுக்கான இடம் இருக்குது, நான் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணுவேன், அதான் பண்ணுவேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த ஆப்ளெக்ஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெடுடைய ஸ்ட்ரைக்னால சேனல் பிளாக் ஆச்சு. ஐம்பத்தஞ்சு நாள் சேனலை ரெக்கவர் பண்ணவே முடியல என்னால். எண்ட் ஆஃப் the டே கரெக்டாக அப்போ வந்து புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்துல ஃபுல்லாக ஸ்ட்ரா நல்லா ஒரு மாதிரி கடுமையான விரதம் இருந்து முடிச்சுட்டு நேராக பெருமாள் கிட்ட தான் போனேன். திருப்பதி ஏழுமலையான்கிட்ட போய் இந்த மாதிரி சேனல் பிளாக் ஆகிடுச்சு, அது ரெக்கவர் ஆகணுமா ஆகக்கூடாதான்றது எது சரி தப்புன்னு எனக்கு தெரியாது, உங்கள் விருப்பம் அப்படின்றத சொல்லிவிட்டு நான் திரும்ப வந்துட்டேன். மலையிலேருந்து இறங்கும் போதே ஆனந்த் சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணார்.
ஓகே.
ஆனந்த் சீனிவாசன் கால் பண்ணி, என்னப்பா சேனலில் வீடியோவே காணோம் அப்படின்னாரு அப்படின்னு கேட்டார். சார் சேனலே காணோம், நல்லா பாருங்க அப்படின்னு. சேனலே இல்லை முதல்ல அப்படின்னு.
ம்.
அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இஷ்யூ சார், சேனலில் ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணார், முத்துராமன் நம்ம ஸ்மார்ட் டேரக்டர் இருக்கார், அவர்கிட்ட பேசு அப்படின்னாரு. அடுத்த பேர் பாருங்க முத்துராமன், அவர்கிட்ட பேசினேன்.
ம்.
அப்புறம் அவருடைய முயற்சியின் பேரில் டிவோ டிஜிட்டல் மீடியான்னு ஒரு கம்பெனி, அவங்கக்கிட்ட போனோம்.
ஓகே.
அங்கே வந்து வெங்கட்ராமன் ஒருத்தர், அவர் மூலமாக அப்புறம் சேனல் வந்து ரெக்டிஃபை பண்ணி நம்ம கொண்டு வந்தோம். நீங்கள் ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் மலையிலேருந்து கீழே கூட இறங்கலை, அதுக்கு அலமேலு மங்காபுரத்தை தாண்டறதுக்குள்ளவே அது கால் பண்ணது ஆனந்த் சீனிவாசன் தான் கால் பண்ணார்.
பெருமாளே வந்துட்டாரு. ம்.
அதுக்கு அடுத்தது முத்துராமன் கிட்ட தான் போச்சு விஷயம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வெங்கட்ராமன் தான் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்தது. ஸோ எப்போ எந்த இஷ்யூ நடந்தாலுமே சரி, நான் வந்து ஸ்டே சாமி கும்பிட்றது அப்படி தான் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டைம் நம்மளுடைய ஃபேஸ்புக் ஒரு தடவை ஹேக் ஆச்சு.
ஓகே.
நமக்கு வந்து இப்போ தான் யூடியூப்பில் நம்ம டெவலப் ஆகிட்டு வரோம். ஆனால் ஃபேஸ்புக்கில் நமக்கு ஒரு நல்ல ரீச் இருந்தது ஒரு பீரியடில்.
ம்.
ஸோ நம்ம ஃபேஸ்புக்கினோட சேனல் வந்து திடீர்னு என்ன இஷ்யூ என்ன ஏதுன்னு எதுவுமே தெரில, சேனல் போய் தேடி பார்த்தா சேனலை காணோம், என்ன பண்ணுறதுனே தெரில.
ம்.
ஸோ நான் நேராக என்ன பண்ணேன், உடனடியாக போனேன், நம்மளோட பூஜை அறையிலேயே போய் உட்காந்து அங்கே வந்து ம இடரினும் தளரினும்னு ஒரு இது வரும், பதிகம் வரும், திருஞான சம்பந்தருடைய பதிகம்.
ஓகே.
அந்த பதிகத்தை உட்காந்து பாடிட்டு எந்திரிச்சு வந்து ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சேனல் வந்துருச்சு. எதனால் போச்சுன்னு தெரில, எதனால் வந்துச்சுன்னு தெரில, வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நான் கடவுளை நிறைய நம்புகிறேன். ஸோ எதா எது நடந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக நான் அங்கே தான் போவேன்.
அதான் இப்போ நீங்கள் கடவுளை நம்புறேன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அது கூடவே இன்னொரு கொஷின் வந்துடும். பொதுவாகவே உங்கள் மேலே ஒரு இது இருக்குது, நீங்கள் வந்து ஒரு பிஜேபியோட ஆதரவாளர், பிஜேபியோட ஒரு ஃபண்டிங் சேனல் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பிஜேபி ஆதரவாளரா இல்லை பிஜேபி தான் இதை சப்போர்ட்டில் தான் இது ரன் ஆகிட்டு இருக்கா?
பிஜேபி ஃபண்டிங்லாம் பண்ணுறாங்களா? இல்லை, எனக்கு தெரியாது. எனக்கு கொடுக்குற எனக்கு இது வரைக்கும் இதை வரல. நான் நினைக்கிறேன் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க நீங்கள் சங்கி, பிஜேபி ஆதரவாளர் அப்படின்னு. நம்ம சேனலில் இது வரைக்கும் ஒரு ஐநூறு வீடியோ வரைக்கும் போட்டிருக்கேன். எல்லா வீடியோவையும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோலையாவது மோடிஜி வாழ்க, அண்ணாமலை வாழ்க, எல்முருகன் வாழ்க, தமிழிசை வாழ்கன்னு எங்கேயாவது ஏதாவது நான் பேசியிருக்கேனா? அல்லது பிஜேபியினுடைய பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எதையாவது நான் சப்போர்ட் பண்ணியாவது பேசியிருக்கேனா? இல்லை. நான் பேசுகிறது ஃபுல்லாகவுமே ஐடியாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பேசிகிட்டு இருக்கேன். அதுவும் தமிழ் தமிழர் சார்ந்த விஷயங்களில் எங்கெங்கெல்லாம் நம்ம லேக் ஆகிட்டு இருக்கோம், எந்தெந்த விஷயங்கள்லாம் இந்த திராவிட இந்த திராவிட தேசியவாதிகளும் தமிழ் தேசியவாதிகளும் எங்கெங்கெல்லாம் இதை ட்விஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, நம்மளை எப்படி கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நான் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இதில் வந்து என்னை கொண்டு பிஜேபியோட எதுக்காக கம்பேர் பண்ணுறாங்கன்னே தெரில. ஒரு இந்தியா அப்படின்னு பேசிட்டா அவன் பிஜேபி, அல்லது தமிழ் தமிழர் தமிழருடைய இறையியல் அப்படின்னா உடனே அது வந்து பிஜேபி அப்படின்னா அது என்ன மாதிரியான மனநிலைன்னு தெரில. அதுவும் இதை சொல்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வாழ்க, கருணாநிதி வாழ்க, அண்ணாதுரை வாழ்க, பெரியார் வாழ்கன்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் காமனான கிரியேட்டர்ஸ். ஆனால் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே சப்போர்ட் பண்ணாமல் நேரடியாக தமிழ் தமிழருடைய வாழ்வியல், இந்தியா, நேஷனலிசம் இப்படி போகக்கூடிய நாங்கள்லாம் பிஜேபி அப்படின்னா அது அது ஒரு தவறான மனநிலை.
அப்போது பிஜேபிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஃபண்டு வரல, பொட்டி வரல.
இல்லை, வரலை வரலை. நீ நீங்கள் தானே பிக்கப் பண்ணிட்டு வந்தீங்க, பைக்கில் தானே பிக்கப் பண்ணிட்டு வந்தீங்க.
ஓகே, ரைட்டு.
நான் எதில் வந்தேன்? ஒரு நாலாயிரம் கோடிக்கு ஒரு வண்டி வச்சுருக்கேன், மெட்ரோன்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த வண்டியில் தான் நான் வந்தேன். என்னை பிக்கப் பண்ணிட்டு வந்தது நீங்கள் பைக்கில் தான் பிக்கப் பண்ணிட்டு வந்தீங்க, ஓகேவா? எனக்கு பொட்டியெல்லாம் வந்தால் காரில் தானே வந்துருக்கணும். கையில் காதெல்லாம் பார்க்குறீங்க, ஏதாவது செயின் கீனு ஏதாவது போட்டிருக்கணும்? இல்லை. இந்த வாட்ச்சு வெறும் இரநூறுவா வாட்ச், இரநூத்தம்பது ரூபா வாட்ச். பொட்டியெல்லாம் வாங்குற வாங்குற ஆளாக இருந்தால் இந்த மாதிரி இருப்பானா? பார்த்தாலே ஒரு ஆளை பார்த்தா கணக்கு போட தெரிய வேண்டாமா?
நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க, POLITALKS ஆரம்பிக்கிறதுக்கான தூண்டுகோலே வந்து தமிழா தமிழா ஷோவை ஆங்கர் பண்ணிட்டு இருந்த கரு பழனியப்பன் தான் இதுக்கான காரணம்னு. கரு பழனியப்பன் அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன நல்லா தோணுது?
என்னென்ன தோணுதுன்னா இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. லுக், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஐடியாலஜி பேசுகிறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த ஐடியாலஜி சார்ந்த நபர் தான் நான் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு மக்கள்கிட்ட தாராளமாக உங்கள் ஐடியாலஜி கொண்டு போய் சேருங்க. அது டெமோக்ர டெமோக்ராட்டிக்கல் நேஷனில் அது தப்பு இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு நியூட்ரலான ஆள் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரொப்பகண்டா பண்ணுறீங்களே, அந்த ஒரு நெரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களே, அது வந்து நான் சுத்தமாக ஏற்றுக்க மாட்டேன். அந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நிறைய காமன் ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது இவர் தான். உதாரணத்துக்கு இறை நம்பிக்கையை பற்றி பேசுகிறேன் அப்படின்ற பேரில் ஒரு ப்ரோக்ராமாக ஆர்கனைஸ் பண்ணுவார். இந்த பக்கம் உட்காந்துருக்கவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெத்தியில் திருநீர் வச்சவனா இருப்பான். இந்த பக்கம் கேள்வி கேட்குறவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரியார் திடலில் வந்த ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களாம் ஏதோ ஒரு காமன் ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரியே அவங்க காட்டிகிட்டு இருப்பாங்க. உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மைனர் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் உட்காந்துருப்பார், அயன் கார்த்திகன் உட்காந்துருப்பார்.
ஓகே.
ஆனால் இவங்கெல்லாம் காமனான ஆட்கள் அந்த மாதிரி உட்கார வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் எல்லாரும் நெத்தியில் போட்டு வச்சு உட்கார வச்சிருப்பாங்க. உட்கார வச்சுட்டு வேணும்னே ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்ச இன்டெலெக்சுவல்லாம் இருப்பாங்களா, அவங்கள கூப்பிடவே மாட்டாங்க. இந்த பக்கம் செலக்ட் பண்ணுற ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா டம்மியாக தான் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவன் வந்து நாசாவினுடைய சேட்டலைட்டு திருநள்ளாறுக்கு மேலே போகும்போது பிளாக் ஆகுதுலாம் சொல்லுவோம். அதெல்லாம் பச்சை புள்ள கூட நம்பாது. அந்த மாதிரி பேசுகிற ஆட்களை வேணும்னே கூட்டு உட்கார வச்சு பேச வச்சுட்டு அவங்கள இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை, அதுவும் நல்லா இந்த பக்கம் இன்டலெக்சுவலாக இருக்கக்கூடிய நபர்களை உட்கார வச்சு பேச வச்சு ஒரு இம்பேலன்ஸ்டான ஒரு ஸ்டேஜை உருவாக்கி காமன் மேன்ஸ் காமன் மேன்கிட்ட அவங்க என்ன கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து முட்டாள்கள், இந்த மாதிரி பேசுகிறவங்க தான் புத்திசாலிகள், கடவுளை மறுக்கிறவங்க தான் புத்திசாலின்ற ஒரு நரேட்டிவை கொண்டு போய் சேர்க்குறாங்க.
இது திட்டமிட்டு நடத்தப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறியா?
திட்டமிட்டு தான் நடக்கப்படுது.
எ என்ன இவங்களோட நோக்கமாக?
இவங்களுடைய நோக்கம் என்ன? இதுதான், வேற என்ன? நேரடியாக நம்மளுடைய வா வாழ்வியலை மாற்றணும், வாழ்வியலை சிதைக்கணும், நம்ம சாமி கும்பிட்றதை தடுக்கணும். யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையாக பேசக்கூடிய விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமி இருக்கா இல்லையான்னு சண்டை போட்டுட்ருக்கான், கோயிலுக்கு போகணுமா வேணாமான்னு சண்டை போட்டுட்ருக்கான். நான் கேட்குறேன், இது இது ஒரு பிரச்சனையா தமிழ்நாட்டில்? இது பிரச்சனை இல்லை. இன்றைக்கும் ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்கக்கிட்ட இன்றைக்கி நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாடி கவுண்ட் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கல்ச்சர் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் கல்ச்சர் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ட்ரக்ஸு வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ஒன் நைட் ஸ்டாண்டுன்ற ஒரு புது கல்ச்சர் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள். அதை பற்றி இங்கே இருக்கிற யாருமே பேசாமல் மாறாக எதை சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி இருக்கா இல்லையா, திருவள்ளுவருக்கு வந்து காவி பண்ணுமா வெள்ளை பண்ணுமா, த இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு போயிட்டு நம்ம எந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுமோ அந்த பக்கம் நம்மளை போக விடாமல் நம்மளை எங்கேஜிங்காகவே இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சொசைட்டினுடைய மிகப்பெரிய ஈவில். இவங்க இவங்க இவங்களுக்கு வந்து உண்மையில் சாமி மேலே வந்து இப்போ கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து இப்படி பேசி நம்மளை எங்கேஜிங்காக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம உண்மையிலேயே நம்ம யங்ஸ்டர்ஸ்னுடைய அந்த will power பக்கம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருப்போம். ஸோ இவங்க நம்மளை எங்கேஜிங்காகவே வச்சுருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கு அடுத்து அதிகமாக வீடியோ போட்டதுன்னா சுகி சிவம். சுகி சிவம் மேலே உங்களுக்கு என்ன தான் கோவம் ஆக்சுவலாக?
சுகிசிவன் மேலே எனக்கு யார் மேலேயும் எனக்கு மேலே கோவம் கிடையாது. அவங்களுடைய கருத்துக்களுக்கு மட்டும் எதிர்கருத்துனா வைப்பேன்.
ஏன்னா உங்கள் வீடியோ கீழே வந்து அவர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு போகிறாரு.
ஆமாம்மா, அது வரைக்கும் சந்தோஷம். சுகிசிவன் மேலே எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் எதுவும் கிடையாது. யாராக இருந்தாலுமே சரி, அவங்களுடைய கருத்துக்களுக்கு நான் எதிர்கருத்து தான் வைக்கிறேன். சுகிசிவத்தை பற்றி இப்போவுமே நான் பெருமையாக பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்து அவருடைய பேச்செல்லாம் கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். எங்கள் அம்மா, நான் வந்து ஸ்கூல் கிளம்பும்போது காலையில் எங்கள் அம்மா வந்து டிவியில் இந்த இந்த நாள் இனிய நாள் சுகிசிவம் அது வைப்பாங்க. அதை கேட்டுக்கினே நான் ஸ்கூல் கிளம்புன நாட்கள்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நான் இன்றைக்கி எதிர்க்கிறேன் அப்படின்னா, அவர் இன்றைக்கி அந்த அளவுக்கு தன்னுடைய தரத்துலேருந்து அவர் தடுமாறி வந்திருக்கிறார் அப்படின்றது தான் முக்கியமான ரீசன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பழனியில் இருக்கிறது முருகனே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது அதை எப்படி நம்மளால் சகிச்சுக்கிட்டு போக முடியுது?
எதனால் இந்த மாற்றம் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு நமக்கு சுகி சிவம் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறதெல்லாம் அவர் ஒரு ஆன்மீக பேச்சாளர், ஆன்மீகத்தை பற்றி பேசுவார், தமிழ் பே பற்றி பேசுவார், இப்படி தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது தி திடீர்னு பார்த்தா திராவிடன்னு பேசுகிறாரு, முருகர் இல்லைன்னு பேசுகிறாரு, இது கடவுளே கிடையாது, பகுத்தறிவு பேசணும் அப்படின்னு பேசுகிறாரு. இந்த ஒரு சேஞ்ச் எதனால் அவர்கிட்ட?
இது வந்து திடீர் சேஞ்ச் கிடையாது. இது வந்து ஒரு நீண்ட நெடிய நாட்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஒர்க்கிங் ஃபார்மட் இவங்களது. காமன் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை உருவாக்குறது, அவங்கள வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அதே ஜேர்னல்லையே வச்சுருக்கிறது.
ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் அவங்கள நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறமா அவங்க வாய் வழியாக இவங்களுடைய வார்த்தைகளை வெளியிடுறதன் மூலமாக இவங்களுடைய சித்தாந்தத்தை வெற்றி அடைய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு இருக்குது. சுகி சிவமுமே அந்த மாதிரியான ஒரு நபர் தான். ஏன்னா சமீபத்தில் நான் கம்பன் கழகத்தினுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். கம்பன் கழகம்னா ஓகே, அதில் சேக்கிழார் விழான்னு சொல்லி ஒரு விழாலாம் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ சரி, அந்த விழாவில் நார்மலாக தமிழ், பெரிய புராணம், கம்பராமாயணம் பேசுவாங்க அப்படின்ட்டு போனால் ஸ்டேஜில் ஒரு நாலு யங்ஸ்டர்ஸ் வந்து பட்டிமன்றம் மாதிரி பேசுகிறாங்க. அதில் ஒரு பையன் பேசும்போது என்ன சொல்லிட்டான், நான்கு மறைகளை வந்து தந்தவனே மூல முதல்வன் சிவன் தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டான்.
ஓகே.
அந்த பையன் பேசி முடிச்சுட்டு கீழே வந்தோடனே சாரதா நம்பி ஆரூரன், அவங்களுடைய பொண்ணு, அப்புறம் சுகி சிவம், இந்த மாதிரியான நபர்கள்லாம் நபர்கள் அந்த பையனை போய் கார்னர் பண்ணிட்டாங்க.
ம் ம்
நீ எப்படி நாலு வேதமும் சிவன் கிட்ட தான் வந்ததுன்னு பேசுவ அப்படின்னு அந்த பையனை கூட்டு உட்காரிச்சு அவன் நம்ம எதோ தப்பாக பேசிட்டோன்னு அவனே பயப்படுற அளவுக்கு அவனை கொண்டு வந்து அவன் எண்ட் ஆஃப் the டே அவன் வெளியில் வந்ததுக்கு நான் கூப்பிட்டு பேசினேன், என்னப்பா தம்பி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஆனால் அது மாதிரி நாலு வேதமும் சிவன் தான் கொண்டு வந்தார், நான் அதை தப்பாக சொல்லிட்டேனா, அதனால அவங்க என்னை கண்டிச்சாங்க அப்படின்னா, டேய் நீ தப்பாக பேசலடா, அவங்க உன்னை மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்கடான்னு சொல்லிட்டு அந்த பையனை அப்புறம் நான் கூட்டு உட்காரிச்சு நான் ஒரு அரை மணி நேரம் பேசினதுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் போது இவங்க நம்மளை அந்த மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கிறான். இந்த இதே சேம் ஃபார்மேட், இது இன்றைக்கி ஆரம்பிச்ச ஃபார்மேட்டில் இதே ஃபார்மேட் தான் சுகிசிவம் அன்னைக்கு அன்னைக்கு சுகிசிவம் சின்ன வயசுலேருந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணி வளர்த்து அவர் வந்து தமிழை பற்றி பேச வைக்கிறது, ஆன்மீகத்தை பற்றி பேச வைக்கிறது, ஆன்மீகம் சார்ந்த நபர்கள் எல்லாத்தையும் அவரை வச்சு கவர் பண்ணிவிட்டு அப்புறம் அவர் வாயிலேருந்து பெரியார் தான் இதெல்லாம் பண்ணார், கலைஞர் தான் இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி அந்த ஐடியாலஜியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எளிமையான ஒரு ரூட் இந்த மாதிரியான ஆட்கள். இன்றைக்கி இப்போ எப்படி நமக்கு சுகிசிவம் உருவாயிருக்காரோ அந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பேச்சாளர்களை கம்பன் கழகம், இந்த சேக்கிழார் மன்றம், இந்த மாதிரியான இயக்கங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஏதோ அது பேரை பார்த்துட்டு ரொம்ப தமிழ் சார்ந்த இயக்கங்கள் நினச்சிட்டு இருக்கோம். சாரதா நம்பி ஆரூரன் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அந்த மாதிரி நிறைய புது புது பேச்சாளர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்க்குறதுக்கு ஆன்மீகம் சார்ந்து பேசுகிற மாதிரி இருக்கும், தமிழ் சார்ந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஃபைனலாக எங்கே போய் நிற்பாங்க எண்ட் ஆஃப் the டேன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டில் நம்மளாம் கோமணம் கூட கட்டியிருக்க மாட்டோம், இப்படி தான் போய் நிற்பாங்க.
ஓகே, நீங்கள் ஆரம்பத்திலேயே இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அதோட கனெக்டிவிட்டியாக அதை ரொம்ப ப்ரொமோட் பண்ணது மதிவதனி. அவங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அதிகமான வீடியோ போட்டிருக்கீங்க. மதிவதனியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மதிவதனி விஷயத்துலேயும் சரி, நீ நான் முன்னாடி நான் சொன்னேன்ல, ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ணால் எனக்கு நான் உடனடியாக அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். அதே மாதிரி மதிவதனி தமிழ் இலக்கியங்களையே வந்து ட்விஸ்ட் பண்ணக்கூடிய வேலையை பார்த்தாங்க.
உதாரணத்துக்கு அந்த கல்யாணம், ஆக்சுவலாக அதில் உண்மையாகவே அதில் என்ன சொல்லியிருந்தது, அவங்க என்னவா அதை இது பண்ணுறாங்க?
ஆ ம் ஆக்சுவலாக இந்த யாயும் யாயும் யாராகியரோ அது வந்து எங்கள் அம்மாவும் உங்கள் அம்மாவும் யாரோ யார் யாரோ, எங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாவும் யார் யாரோ, நீயும் நானும் கூட யார் யாரோ தான், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு கூட முன்ன பின்ன அறிமுகம் இல்லை.
ஓகே,
ஆனால் செம்புல பெயல் நீர் போகிற போல அப்படின்றாங்க. அதாவது செம்மண்ணில் விழுந்த மழை தண்ணி மாதிரி நம்ம க இரண்டரை கலந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இதனோட அர்த்தம் என்ன நீங்கள் பார்க்க நீங்கள் சொல்லுங்களேன். இது ஒரு இது காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆ ஆ
அதாவது ச இது ஒரு க ஒருத்தவங்க க அன்பை எப்படிலாம் க கலந்துருக்கு, அதாவது நீ யாரும் யாருன்னு தெரியாமல் இருந்தோம், இப்போ நம்ம வந்து அவ்வளோ ஒன்று சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ஆ ஒன்று சேர்ந்துருக்கோம். ஓகே, இதில் லிவிங் டுகெதர் எங்கே வருது?
ஒருவேளை நீங்கள் அந்த பார்வையோட பார்க்காம போயிட்டீங்களோ என்னவோ தெரியல.
மேபி இருக்கலாம். அதான் சொல்கிறேன், இவங்க இவங்களோட பார்வையை கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்கள், சங்க இலக்கியத்தினுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அழகான வரியை கொண்டு வந்து இவ்வளவுதான் லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்கிறதும், இதுக்கு இந்த கருப்பழனியப்பன் வந்து பக்கத்தில் அவ்வளோ பெரும் பெருமையோட இந்த என்ன சொல்கிறது, ப்ரோ வந்து தன்னை ஒரு பெரும் நபராக உணர்கிறார் அந்த மாதிரி உட்காந்து அப்படியே ரசித்து கேட்குறதும் கை தட்டுறதும், இந்த பக்கம் இருக்கிற நபர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் கூனி குறுகி உட்காந்துருக்கிறதும் நமக்கு பார்க்கும்போதே தெரியுது, என்னடா இவ்வளோ பயாஸ்டாக ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. சங்க அந்த பாட்டுக்கும் லிவிங் டுகெதருக்கும் சம்மந்தமே இல்லை. மதிவதனி எங்கேயா பார்க்குற வாய்ப்பு கிடச்சுன்னா நேரடியாக செஞ்சு யாராவது இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்க கூட மதிவதனி எங்கேயா பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சுன்னா நேரடியாக கூட்டம் உட்காந்து கேளுங்க, ஏமா இந்த பாட்டுக்கும் லிவிங் டுகெதருக்கும் என்ன சம்மந்தம்னு கேளுங்க.
நம்மளும் சொல்லிவிடுவோம் நம்ம சார்பாக எப்படியாவது அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆமாம், ஏன்னா இந்த பாட்டுக்கும் லிவிங் டுகெதருக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஒரு காதலன் தன்னோட காதலியை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் செம்மண்ணில் விழுந்த மழை தண்ணி மாதிரி ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். இந்த அம்மா வந்து லிவிங் டுகெதர் சங்க காலத்தில் இருக்குதுன்னு உருட்டி விட்டு போகுது.
அடுத்து மதன் கௌரி, அவரை பற்றி உங்களோட கருத்து?
ம் மதன் கௌரியை வந்து ஃபஸ்ட்டு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனல் கேரக்டர். அதாவது சொசைட்டியில் வந்து யாருமே எடுக்காத ஒரு ஃபீல்டை அவர் எடுத்திருக்கிறாரு, அதில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு லீடிங் யூடியூபராக அவர் வளர்ந்துருக்கிறார். உண்மையிலே அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் நல்லா தான் இருந்தார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து நிறைய பேரை மேனிப்புலேட் பண்ணுது. நிறைய பேரை வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய மைண்டுக்குள்ளே பூந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மதன் கௌரி மாதிரியான ஆள் அவங்களுக்குலாம் வந்து பெருசாக கண்டென்ட் தெரியாது, ஸ்டஃப் தெரியாது. அவங்களுக்கு வந்து ஏதோ நியூஸ் பேப்பரில் வரதை படிப்பாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க, அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நபர்கிட்ட ஒரு இன்டலெக்சுவல் அல்லது ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் போய் உட்காந்து வாங்கலாம் சும்மா ஒரு டீ குடிப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிற அந்த கேப்பில் டீ குடிக்கிற அந்த கேப்பில் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கே தெரியாமல் அவங்க மைண்டுக்குள்ளே அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேமராமேன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து பெருசாக ஐடியாலஜி எதுவுமே இருக்காது. நான் வாங்கி தம்பி சும்மா டீ குடிப்போம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறேன். கூட்டு போய் டீ குடிக்கிற கேப்பில் என்னப்பா இந்த இந்த கவர்மெண்ட் என்னப்பா இவனுங்க ஏதோ ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க, வேதம் கீதம்னு சொல்கிறானுங்க, சாமியெல்லாம் இல்லைப்பா அப்படி இப்படின்னு நான் கேஷுவலாக பேசுகிறேன்னா அந்த பையனுக்கு சும்மா என் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசணுமேன்றதுக்கு அவனும் பேசுவான். ஆனால் பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போய் நைட்டு படுத்து தூங்கும்போது நான் சொன்னதை அவனுக்கே தெரியாமல் அவன் மனசில் அது ஒரு பண்பு பதிவை உருவாக்கியிருக்கும். நாளைக்கு யாரோ ஒருத்தர் அவங்கக்கிட்ட வந்து சாமியை பற்றி ஏதோ பேசும்போது நான் பேசுனதை எனக்கே தெரியாமல், சாரி அவனுக்கே தெரியாது, நான் பேசுனதை அவனுக்கே தெரியாமல் என்னுடைய வார்த்தைகள் அவன் வாயிலேருந்து வெளியே வரும். இப்படி அவனுடைய வாய் வழியாக பூந்து பிரெயினை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் இக்கோ சிஸ்டமில், குறிப்பாக லெஃப்ட் விங் இக்கோ சிஸ்டமில் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட நபர்களில் ஒருத்தர் தான் மதன் கௌரி. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ரசிகைகளின் ரசிகன் மணின்னு சொல்லி ஒருத்தன், அவன் வந்து நார்மலாக ஏதோ கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
அவன் சம்மந்தமே இல்லாமல் நான் சமீபத்தில் பார்க்குறேன் இதை பற்றி சிஏஏ பற்றி வீடியோ போட்டிருக்கான். டேய், உனக்கும் சிஏஏக்கும் என்னடா சம்மந்தம்? நீ
நீங்கள் அவரை பற்றி பேசுகிறது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. ஏன்னா ஒரு பெரிய ரசிகர்களை ரசிகைகளை கொண்டவர் ஒருத்தவர்.
ஆ ஆ
அவரை நீங்கள் சீண்டும் போது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும்.
ஆமாம். ஸோ யோசிச்சு பாருங்க, அவன் போயிட்டுருக்க ஜேர்னல் சினிமா பாட்டு ஏதோ சும்மா ரொமான்டிக்கான ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தன் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் சிஏ பற்றி பேசுகிறான். நீங்கள் அவ அவனுக்கு எந்த மாதிரியான வியூவர்ஸ் இருந்திருப்பாங்க? காமனாக இருக்கக்கூடிய காலேஜ் படிக்கக்கூடிய பெண்கள் இருந்திருப்பாங்க, வீ ஹோம் இது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களோ பசங்களோ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ அவனை ஃபாலோ பண்ணி இருந்திருப்பாங்க. இவன் இப்போ திடீர்னு சிஏ பற்றி பேசும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, டேய் அந்த மணி என்னன்னே சொல்லிட்டாரா, இது பிரச்சனை இருக்குன்னா நம்புவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்கோசிஸ்டம் வந்து இருக்குது.
சமயத்தில் கூட பார்க்க முடிஞ்சது. ஏ டு டி வந்து பா பாகிஸ்தான் வந்து இது பண்ணணும், நம்ம நாடே வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்காக இது பண்ணிட்டு இருக்கும்போது ஏ டு டிங்கிற ஒரு ஆள் வந்து ஸ்டாண்ட் வித் பாகிஸ்தான் வீடியோ போடுறாரு. இப்படி நிறையா பேரை நம்ம நாட்டையும் கூட பார்க்க முடிந்தது. அந்த மாதிரி
ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் தனித்தனியாக பார்க்க வேண்டிய நபர்கள் கூட கிடையாது. ஏ டு டியை பற்றி, மதன் கௌரியை பற்றி, இந்த ரசிகைகளின் ரசிகன் மணி, இவங்களை பற்றிலாம் நம்ம தனித்தனியாக கூட கேள்வி கேட்க வேண்டியதில்லை. நம்ம இவங்க எல்லாருமே ஒரே அம்ப்ரெல்லா கீழே வருவாங்க. ஆனால் பார்க்க தான் வெவ்வேறு ஜேர்னலில் ஒர்க் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியும். சமீபத்தில் எனக்கு ஒரு தகவல் வந்தது, இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்ததில்ல, திருப்பரங்குன்றம் யாருக்கு சொந்தம்னு சொல்லி. அந்த சமயத்தில் சென்னையில் இருந்த ஒரு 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 முக்கியமான ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டு வச்சு திருப்பரங்குன்றம் மேட்டரில் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ப்ரொபகேட் பண்ணுறீங்களோ, அல்லது திரு நமக்கு வந்து மதச்சார்பற்ற நாடு, இப்போ வந்து ம மலை வந்து எல்லாருக்கும் பொது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. திருமுருகாற்றுப்படையிலேருந்து வருது, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக அது வந்து முருகனுடைய மலைன்னு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ கொண்டு வந்த ஒரு கான்ஸ்டியூஷனை காரணமாக காட்டி அது வந்து பொதுவான மலை அப்படின்னு சொல்லி ப்ரொபகேட் பண்ணுறதுல ஏற்றுக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி ப்ரொபகேட் பண்ணுறவங்களுக்கு பர் வீடியோவுக்கு இவ்வளோ நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சருக்கு அந்த ஒரு வீடியோ பிலோ தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஒன் மினிட் கீழே போட்டுன்னா இருபதாயிரரூவா நாங்கள் ஒரு வீடியோக்கு பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ப்ரொப்போ நரேட்டிவாக கொண்டு போனாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தான் இந்த நபர்கள் வந்து இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் அப்படியே திருப்பரங்குன்றம் பக்கம் போனதுனால கரண்ட்டில் மதுரைக்கே போயிடலாம். இப்போ சமீபத்தில் முன்னாடி நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, இப்போல்லாம் உங்களை வச்சு தான் வீடியோ போடுறாங்க. என்னதான் ஆச்சு லவுட் ஸ்பீக்கருக்கு? என்னதான் உங்களுக்கு அவங்களுக்கும் இல்லை சண்டை?
சவுத் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவங்க வந்து ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னமும் அவங்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இன்னும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றவங்க மாதிரி அந்த ரொம்ப ஓக்கடாக போகாமல் கொஞ்சம் இன்னமும் அவங்க கல்ச்சர் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கள அப்படியே வாழ விடாமல் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த லவுட் ஸ்பீக்கர் வந்து அதிகமான அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. பெரியார், நீங்கள் பெரியாரை கொண்டு போய் சேர்க்கறதுல பிரச்சனை இல்லை, அதை அவர் என்ன சொன்னாரோ உண்மையை உண்மையை உள்ளபடி கொண்டு போய் சேர்த்துருங்க. அதை விட்டுட்டு தேவரையாவும் பெரியாரும் நண்பர்கள்னு கொண்டு போகிறது, உண்மையில் அங்கே அன்றைக்கி என்ன நடந்ததுன்ற ஹிஸ்ட்ரியே தெரியாமல் மாற்றி கொண்டு போகிறது.
பெரியார் வந்து மணியம்மை இதுக்காக தான் கல்யாணம், எதுக்காக கல்யாணம் பண்ணாரு யாராவது இப்போ கொண்டு வந்து கேட்டாங்களா? நீயே வந்து பெரியார் மணியம்மை இதுக்காக தான் கல்யாணம் பண்ணார், இதுக்காக தான் கல்யாணம் பண்ணாருன்னு நீ பேசும்போது அப்போ தான் எங்களுக்கு டவுட் வருது, எதிரில் இருக்கும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். இப்போ யாருமே வந்து பெரியாரோட கல்யாணத்தை பற்றியெல்லாம் யாரும் வந்து கேட்கல. நீயே வந்து பெரியார் வந்து ம சொத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணாருன்னு கேட்கும்போது அதை நாலு பேர் ரிசர்ச் பண்ணுறான். அப்போ இது ஃபேக்ட் என்னன்றது தெரிஞ்சுக்கிறாங்க, அதை வீடியோ எடுத்து போடுறான். ஸோ அந்த மாதிரி உருவான ஒரு கிளாஷ் தான் வந்து லவுட் ஸ்பீக்கருக்கும் எனக்குமான கிளாஷ்.
விவாதத்துக்கு தயாராகிட்டீங்களா? இல்லை அவங்க ஏதாவது விவாதத்துக்கு உங்களை கூப்பிட்டாங்களா?
நான் யாராக இருந்தாலும் விவாதத்துக்கு நான் தயார் தான். ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒல்ட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறத தவிர நேரடி விவாதத்துக்குலாம் அந்த பொண்ணு நேரடி விவாதத்துக்கு இல்லை. நான் கேட்ட கேள்விக்கே முதல்ல பதில் கிடையாது அந்த பொண்ணுக்கிட்ட. ஸோ அப்புறம் நேரடி விவாதம்னு கேட்கும்போது நான் என்ன கேட்டேன், இந்த மாதிரிம்மா நீங்கள் நேரடி விவாதத்துக்கு த தைரியமான ஆளாக இருந்தால் பாலிடாக்ஸ் விக்னேஷை வர சொல்லுங்கன்னு கேட்டீங்க. ஓகே, நான் ரெடி, நேரடி விவாதம் வச்சுக்கலாம். என்றைக்கு என்றைக்குன்னு சொன்னீங்கன்னா கூகுள் மீட்டில் கூட நான் அனுப்புகிறேன். நான் கேட்டது அவங்க மதுரையில் இருக்காங்க, ஸோ அதனால் கூகுள் மீட்டில் கூட வச்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். இவங்க சொன்னால் ஓகே நான் நேரடி விவாதத்துக்கு தயார், கூகுள் மீட்டில் மட்டும் வேண்டாம், நம்ம வேறு ஏதாவது சேனலில் வச்சுக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தா அது ஒரு சரியான ஆன்சராக இருந்திருக்கும். இந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாமல் உனக்கு நேரடி விவாதம்னா என்னென்னு தெரியுமா, கூகுள் மீட்லலாம் நேரடி விவாதம் வச்சுப்பாங்களா, அவ்வளோதான், கட் பண்ணிட்டு ஓடிடுச்சு. இப்போ நேரடி விவாதத்துக்கு நீ வரியா இல்லையா, நான் அவ்வளோதானே கேட்டேன், கே இது இதற்கு இது பதில் இல்லையே அப்படின்ற மாதிரியே ஏதோ ஒன்று பதில் சொல்லிட்டு ஒல்ட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுட்டேன், ஓகே இந்த பொண்ணுக்கிட்ட ஆன்சர் கிடையாது, இதுக்கு மேலே ரொம்ப புஷ் பண்ண வேண்டாம் அப்படின்னு. அதுவும் காமன் ஆடியன்ஸ் கிட்ட ஓரளவுக்கு அவேர்னஸ் க்ரியேட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ போட்டதுக்கப்புறமா நிறைய தமிழ் தேசியவாதிகள், குறிப்பாக அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த லவுட் ஸ்பீக்கர்னுடைய விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுத்து அவங்க அதை பெரிய அளவில் கொண்டு போனதால் ஜென்ரல் ஆடியன்ஸ்கிட்ட ஓகே இந்த பொண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஃபேவரபுளாக ஒர்க் பண்ணக்கூடிய யூடியூபர், இன்ஸ்டா இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஃபேவரபுளா
இப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அந்த பொண்ணு என்ன வீடியோ வேணால் போட்டுக்கிட்டோம்.
கீழடியில் தமிழர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுது, வேணும்னே மத்திய அரசாங்கம் தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மறைக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
இப்போ மதுரை அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஊர் அங்கே இருந்திருக்கணும். அப்போ மொத்தமாக அகழ்வாராய்ச்சியே பண்ணாமல் ஒரு பத்து குழியை தோண்டிட்டு அதில் கிடச்ச மேட்டரை வச்சு நீங்கள் பாட்டுக்கு ரிப்போர்ட்டை வெளியிடுறீங்க. கீழடியில் வந்து சாமி சிலையே கிடைக்கல, அதனால் தமிழர்களுக்கு வந்து சாமி கும்பிட்ற வழக்கமே கிடையாதுன்னு அடிச்சு விடுறது, இதெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் போய். கீழடியில் குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு மாட்டினுடைய பொம்மை அப்படின்னு, மாட்டினுடைய பொம்மையா அல்லது மாட்டினுடைய சிலையா, இதை மட்டும் தான் நீ சொல்லணும். அது குழந்தைகள் விளையாடுற பொம்மையா இல்லை வேறு ஏதாவதுன்றதை மக்கள் முடிவு பண்ணணும்.